Pandian Stores சீரியல்ல இனிய எபிசோட்ல meena ஒரு மெசேஜை போட்டு விட்டு ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க இல்லையா? நம்ம தலைவர் senthil வந்து திருப்பியும் மீனாவுக்கு ஃபோன் பண்ணி பண்ணி பார்க்குறாப்புல. ஆனால் ஃபோனு சுவிட்ச் ஆஃப்லேயே இருக்கு. இங்க வீட்டுக்கு வந்து அவங்க அம்மா gomathi கிட்ட கேட்டு பார்க்குறாப்புல, என்னடா அவ ஆபீஸுக்கு தானே போயிருக்கா, இதுக்கப்புறம் சாயங்காலம் தான் வருவா அப்படிங்கிற மாதிரி வந்து gomathi சொல்லிடுறாங்க. ஏன்னா gomathiக்கு இந்த விஷயம்லாம் தெரியாது இல்லையா? நம்ம senthilும் வந்து பார்த்தீங்கன்னா அதை எதுவுமே சொல்லவே இல்லை. ஸோ திருப்பி திருப்பி ஃபோன் பண்ணி தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே meena, raaji, thangamayil 3 பேரும் எல்லா வேலையும் முடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு வரும்பொழுது நம்ம senthil வந்து பார்த்தீங்கன்னா raajiக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம் மீனாவை பற்றி அப்படிங்கிற மாதிரி ஃபோன் பண்ணுறாங்க. raajiக்கு ஃபோன் வருது, பக்கத்துலேயே meena இருக்காங்க இல்லையா? இல்லை இல்லை ஃபோனை எடுக்க வேண்டாம் அப்படின்னு meena சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லை, நான் ஆபீஸ்க்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு meena அவங்க 2 பேர்த்துக்கிட்டையும் பொய்ய சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. நம்ம meena, நம்ம raajiயும் thangamayil மட்டும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வரும்பொழுதே 2 பேரும் ஒன்றா போனால் கேள்வி கேட்பாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி பேசி வச்சுக்கிட்டே உள்ளார என்ட்ரி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, thangamayil கையில பை இருக்கு இல்லையா, எல்லாம் எடுத்திருக்காங்க இல்லையா, கிஃப்ட் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்காங்க இல்லையா? சரி இது என்ன 2 பை அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்க, இல்லை இல்லை அது என்னோட பழைய புடவை, வீட்டுல இருந்து வரும்போது எடுத்துக்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி அதுவும் சொல்லி சமாளிச்சிடுறாங்க. அதே டைம்ல இங்க senthil வந்து ஆபீஸ்க்கு meena வேலை செய்யற ஆபீஸுக்கெல்லாம் போய் தேடி பார்க்குறாப்புல. இன்னைக்கு meena வரல, லீவு அப்படிங்கிற மாதிரி ஆபீஸ்லயும் சொல்லிடுறாங்க. அந்த நேரத்துலயும் ஃபோன் பண்ணி பார்க்குறாப்புல, ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு தான் வருது. கடைசியா நம்ம senthil வந்து பாத்தீங்கன்னா kathir ஃபோன் பண்ணி எல்லாம் நடந்த விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. இப்ப நம்ம kathirும் senthilும் தான் மீனாவை தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைய எபிசோடு இதோட முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.